திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதியில் பள்ளி மாணவியை விளையாட்டாக கூறும் I love you என்ற வீடியோவை சமூக வலைதளங்களில் பரப்பிய உத்தரகாண்ட் மாநில இளைஞர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். கொடைக்கானல் கங்கா காம்பவுண்ட் பகுதியைச் சேர்ந்த ஏழாம் வகுப்பு மாணவியிடம் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக செயலி விளையாட்டு மூலம் கடந்த நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி இரவு ஒரு மணி அளவில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் இந்த சிறுமியிடம் உங்களுக்கு தைரியம் இருந்தால் I love you என்று சொல்ல முடியுமா என சவாலாக பேசியுள்ளார். அதனை கேட்ட சிறுமி I love you என்று சொன்னதை டூ என்று சொன்னதாக அடையாளம் தெரியாத அந்த நபர் டவுன்லோட் செய்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்துள்ளார். அந்த மர்ம நபருக்கு அந்த சிறுமியின் வீட்டார் தொலைபேசியில் அழைத்து அந்த வீடியோவை டெலீட் செய்ய கேட்டுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் இருந்து நீக்கப்பட்ட அந்த வீடியோ மீண்டும் சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது. அதனால் மன உளைச்சலுக்கு ஆளான சிறுமியின் பெற்றோர் கொடைக்கானல் துணை கண்காணிப்பாளரிடம் இது குறித்து நடவடிக்கை எடுக்குமாறு புகார் அளித்தனர். இதனை அடுத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டதில் குற்றத்தில் தொடர்புடையவர் உத்தரகாண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த தினேஷ் ராம் என்பது தெரியவந்தது. அவர் ஹரியானா மாநிலத்தில் குக்கிராமம் என்ற பகுதியில் உள்ள கல்லூரியில் படித்து வருகிறார் என்பதும் தெரிய வந்ததைத் தொடர்ந்து அவரை காவல்துறையினர் கைது செய்து போக்சோ சட்டத்தில் சிறையில் அடைத்தனர்.